ஆதி பாதாள உலகமா?
ஆமா.
அப்ப கடவுள் உன்னையும் என்னையும் மட்டும்தான் படைத்தாரா?
என்ன மகனே, எனக்கு கணவன் உண்டு, உனக்கு அப்பா உண்டு.
என்ன? எப்படி? எனக்கு அப்பா உண்டா?
ஆமா.
நம்ம அப்பா இப்ப எங்க?
அவன் பப்பா தலையும் பண்ண சிறையில அடிச்சு வரட்டிருக்கான்.
அப்படியா?
ஆமா, கும்பிட்ட பழைய டப்பா தலையன்.
அப்ப சித்தப்பா பெரியப்பா மாமா?
சித்தப்பா இருந்தாரு, பெரியப்பா இருந்தாரு, தாய் மாமா இருந்தான், நாய் மாமா இருந்தான், பேய் மாமா இருந்தான்.
சரி.
முன்னால இருக்காம கஞ்ச மாமா இவன் கூட இருந்தான்.
யாரு?
இன்னும் இருக்காம மாமே பொண்ணு இருந்த மாமே இவனும் இருக்கான்.
இவரு. சரி.
ஆனா அவங்க செஞ்ச அக்கிரமத்தை எல்லாம் நினைத்து ஈரேழு உலகத்தை படைத்து அந்த படைத்த உயிர்களுக்கு பலியிழந்த பரமசிவனையை காப்பாற்றினார் அல்லவா?
எப்படி? சரி.
என் பெருமான் அவர் கையில் இருந்த சுதர்சன சக்கரத்தை கொண்டு குடும்பத்தை வேறோடு அழித்து விட்டார் மகனே.
உங்க பெருமாள் சரி என் அப்பா பண்ணதை யாரம்மா சொன்னீர்கள்?
அந்த நாராயணமூர்த்தி மகனே.
அப்படியா?
ஆமா.
அவரை பழிக்கு பழி வாங்காவிட்டால் என் பேர் வல்லரக்க இல்ல என்று மார்பு தட்டி சபதமிட்டான் வல்லரக்கன்.
சரி, மகளே வல்லரக்கா, ஆவேசம் கொள்ளாதே, கோபப்பட்டவன் வசந்த சரித்திரம் இல்லை.
என்ன? எதனால்? அப்படியா?
ஆமா. அதனால நீ சாதாரண ஆளை நினைச்சு நீ நெஞ்சில் அடிக்கல, கொஞ்சம் இறக்கி அடிச்சா குடும்பத்துல பிரச்சனை வந்துடும்.
எப்படி? சரி.
சாப்பிட்ட சோறு கூட்டா ஒரு முருகன் நல்லா சமைச்சு வச்சிருந்தாரு, சாப்பாடு வெளியே தூக்கி போட்டுறாம.
சமையல் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அழகான சமையல் சாதம், காய்கறிகள் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஏ சரிதான்.
அழகான சாப்பாடு, அந்த சாப்பாடு வெளியே வந்துடக்கூடாது.
அப்படியா?
அதனால மகனே, இது நம்ம உலகம் இல்லடா, நம்ம உலகம் இதுக்கு வடக்கே இருக்கிறப்ப வடக்கே இருக்கின்றது.
என்ன? அப்ப நம்ம உலகம் எங்கே மாறுகிறது? இதற்கு வடக்கே இருக்கிறதா?
ஆமா.
அப்படி என்று சொல்லி வல்லரக்கன் எப்படி வருகிறான் என்று கேட்டார்.
எப்படி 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 அம்மா?
தன்னுடைய நாட்டுக்கு தான், தன்னுடைய
ஓ
தானே வாரா வல்லரக்கன்.
தன்னுடைய நாட்டுக்குதான், தன்னுடைய நாட்டுக்குதான் தானே வல்லரக்கே, தானே வல்லரக்கே.
தானே தன்னுடைய நாட்டுக்கு தானே வர வல்லரக்கன். தாயும் நல்ல மகளுமாக காவல் என்ற தீவதிலே, காவல் என்ற தீவதிலே தாயும் நல்ல மகனுமாக.
அவனா.
ஏ தாயும் நல்ல மகனுமாக நாவல் என்ற தீவுக்கே வந்து சேர்ந்தார்கள்.
என்ன? சரி. ஓ, வருகிற வருகிற தாய் மகனும் வராங்க.
வாராங்க.
சரி.
அம்மா பிரம்மகன்னியே, இதுதான் நம்ம உலகமா?
என்ன மகனே? பாத்தியாடா இவ்வளவு செல்ல செழிப்பா இருக்கு பாத்தியா?
ஏ அப்பா,
அயோத்தியில ராமபுரம் ஆண்டார் அல்லவா?
ஆமா,
அந்த நாடு எவ்வளவு பசுமையாக இருந்தது.
அது நல்ல பச்சை பசைன்னு பசுமையாகத்தான் இருந்தது.
மாதம் 3 மழை விளைந்து வருடம் 3 விளைந்தது அல்லவா?
ஆமா ஆமா ஆமா,
அப்படி இருக்கு. உங்க மாதிரி எங்க பார்த்தா பச்சை பசேன்னு.
எங்க பார்த்தாலும் பச்சை பசைன்னு இருக்கிறது, எங்க மிதிச்சாலும் தண்ணியாகத்தான் இருக்கிறது.
ஆமா, உங்க பட்டினி பட்டினி ஊர் வச்சுக்கலாம். உங்க மரம் தான் நோய்களை குணமாக்குதான் மரம் இருக்க ஊரு, அதான் புங்கம்பட்டி.
கண்டிப்பாக புங்கம்பட்டி என்று அதுதான் பெயர்.
அதான் யாம்னா புங்க மரம் இருக்கு.
ஆமா
புங்க மரம் எல்லா வியாதியும் குணப்படுத்திடும்.
ஆமா, சரி.
ஆமா, நல்ல மரத்தை வச்சிருக்காங்க. உலகத்துல மரம் வச்சதான் மெயின்.
மேலே
ஆமா, அதனால புங்கம்பட்டி ஊர் அப்படியே செல்ல செழிப்பான ஊரு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கு பாத்தியா?
வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பாக வளர்க்க வேண்டும்.
மாதம் 3 மழை பொழிந்து வருடம் 3 விளைந்த நாடு இந்த நாடு.
ஆமா, இந்த நாடு அப்பேற்பட்ட நாடு.
நாடு நாவல் என்ற தீவு அப்படி நாடு.
அன்னைய பிரம்மக்கண்ணியே, நம்ம நாடு இதுதான், நாவல் என்ற தீவுதானா?
என்ன பாத்தியாப்பா எப்படி செல்ல செழிப்பா இருக்கு பாத்தியா?
அப்ப நம்ம அப்பா அரசாட்சி பண்ண இடம் இதுதான்.
உன் அப்பனை கொன்னப்பதான் நாடே நல்லா இருக்கு.
ஏன் அப்படி சொன்னீங்க?
அவன் கொடுமைன கொடுமை, பெரிய கொடுமை ஆட்சி.
என்ன கொடுமையாச்சு?
மக்களை அடிச்சு விரட்டிட்டாங்க.
அப்படியா?
அதனால நம்ம போய் ஒளிஞ்சிருந்தோம்.
சரி,
இப்ப தப்பி தவறி அதே நாட்டுக்கு மீண்டும் தாயகம் திரும்பி வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க
இனிமே நீனா ஒழுங்காரு அப்பா மேய்ச்ச காப்பாத்திரு.
அப்படி சொல்றாங்க பிரம்மகன்னி.
ஆமா, சரி.
சரி, வல்லரக்கன் சொல்கின்றான்.
ஆமா, எப்படிமா?
அம்மா, அப்போ எனக்கு மகுடமுடி தெரித்தார்கள் வல்லரக்கனுக்கு.
சரிதான்.
ஆமா, மகுடமுடி என்றால் என்ன?
ஆமா, மகடமுடி என்றால் மகட இசை கலைஞர்கள் வைத்து ஆடுவது மகட இசை கலைஞர் ஆடுவது மகடமுடி.
அது புத்தி.
எனக்கு பக்குன்னு இருக்கு.
அப்படியா? நான் சொன்ன பக்கு நைட்டா?
ஆமா ஆமா, நீ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆமா, ஏன்னா அன்னைக்கு மேல போன ஆடும்போது அத்திக்கையில பொத்துன்னு வந்துட மணி, அதை நினைச்சு
அது மகுடமுடி. ஆமா ஆமா, அந்த மணியை பூரா ஓடி ஓடி பிறக்கனாலே பிறக்குற.
என்ன எனக்கு என்ன பின்னால கொண்டு கிடையாது. மாமையும் பிறக்கி வச்சிருக்கான் அவனுக்கு.
எப்ப எங்கனாலும் உங்க தாய் மாமாவை கையும் கையுமா தான் கூட்டிட்டு போறிய?
அவனை கொண்டு போனதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. சாட்சிக்கு அவன் தான் இருக்கான்.
ஓ சாட்சி, நீனே சாட்சி, நான் என்ன செய்தாலும் நீதான் சாட்சி அப்படி என்று சொல்லி அவரை கூட்டிட்டு போறீங்க.
ஆமா, அப்படி சரிதான். எப்பா வெள்ளக்கா, உங்க அப்பன் போனதுக்கு அப்புறம் இந்த நாடு மாதம் 3 மழை பொழிந்தது, வருடம் பூ விளைந்தது.
என்ன? சரி,
யாருக்காக மழை பெஞ்சிருக்கேன்னு அண்ணன் சொல்லுவாரு. அவருக்கு 100 ரூபாய் பரிசு. காமராஜர் அவருக்கு நாடு இருக்கு. நீ சொன்ன 100 ரூபாய் பரிசு தரேன். 3 மழை யாருக்காக பெய்திருக்கோம்னா 100 ரூபாய் பரிசு.
இப்ப அந்த பாட்டை பாட்ட பிறகு சொல்லுங்க.
ஆமா,
மாதம் ஒன்று மழை பொழியும், வருஷம் ஒன்று பூவிலையும், நாவல் என்ற தீவதிலே, நாவல் என்ற தீவதிலே செழிப்பான நாடதுதான்.
மூன்று மழை பொழிகிறது.
மாதம் ஒன்று மழை பொழிந்து வருடம் ஒன்று மழை இந்த நாடு இந்த நாடு நாவல் என்ற தீவு.
நான் மாதம் மூன்று மழை பொழிகிறது, வருடம் மூன்று பூ விளைகிறது.
சரி, 100 ரூபாய் எனக்கு எங்க அண்ணன் தர போறாரு.
அப்படியா?
ஏ ராசாவா தராரு.
ஏ அப்பா, இல்ல பேர் எழுதிதான் தருவேன்.
100 ரூபாய் சொல்லுங்க. சரி, வெரி குட்.
பேர் எழுதக்கும்னா தரமாட்டேன்.
ஆமா, வெரி குட், வெரி குட்.
ஆமா ஆமா, அண்ணாச்சி பேர் என்ன பேரு?
ஆமா, அண்ணனுக்கு ஒரு ரூபா போடு.
பேரை சொல்லணும்.
ஐயா ஐயா பேரை சொல்லி, முத்துப்பட்டன் ஐயா திம்மக்கால் பொம்மக்கால் பேரை சொல்லி, அவர் சொல்லி நாம 100 ரூபாய் 100 லட்சம் ரூபாய் வாரி வழங்கியிருக்காங்க.
சரி சரி சரி.
அன்னாரும் அவர் குடும்பத்தாரும் வீட்டுக்காரரும் பிள்ளைகளும் அவர் வீட்டில் பெண் எடுக்க போறவரும் கொடுக்க போறவர்களும் இந்த அலங்கார பந்தல் அமைந்திருக்கின்ற எல்லா பொதுமக்களும் இந்த ஊரில் வாழ்கின்ற எல்லா சமுதாய மக்களும் எல்லா இன மக்களும் ஐயாவின் அருள் பற்றி பல ஆண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம்.
ஆமா, கொடுக்க போறவர்களும் எல்லா பொதுமக்களும் சரி. ஆமா.
அப்படி போட்டுருவோம்.
அதனால் மாதம் மூன்று மழை பொழிகிறது.
இந்த மாதம் 3 மழை பொழியுது நீங்களா?
ஆமா,
ஒரு 100 ரூபாய் கணக்கு அதுக்காக சொல்லிருங்கம்மா, அதுக்கு சொல்லிருங்கம்மா.
யாரெல்லாம் தெரியுமா? எனக்கு ஒரு மலை.
அப்படியே அவருக்கு ஒரு பாட்டு படிக்கணுமா?
ஓ, உங்களுக்கு ஒரு மலை.
அம்மா என்ன பெத்தவங்களுக்கு ஒரு மலை.
ஓ, உங்களை பெற்றவருக்காக ஒரு மலை.
சரி. ஆமா, என்ன வளர்த்தவங்களுக்கு ஒரு மலை.
ஓ, இப்படி 3 மலை இருக்கோ?
ஆமா, 3 மலை.
ஓ சரி, உனக்காக ஒரு மலைன்னா கருப்ப நிலை தவறாத கண்ணகி மாறி, நம்ம குல பெண்கள் மாறி, சான்றோர்கள் பெண்களை மாறி, சமுதாய பெண்களை மாறி, அதுக்கத்துல திருவள்ளுவர் மனைவி வாசி மாறி, நலன் மனைவி நலானிங்கி மாறி, அதே மாதிரி அந்த பெண்கள் நம்ம பெண்களுக்காக ஒரு மலை.
நல்லா இருக்கும். சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
பெண்களுக்காக ஒரு மழை.
ஆமா, இந்த நாட்டை ஆளுகின்றார் அல்லவா, உன்னை வளர்த்த ஆளாக்குறார்ல, அந்த வளர்த்த ஆளாகிற நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்காக ஒரு மலை.
ஆமா,
சரி.
மாமன்னனுக்காக ஒரு மழை பொழிந்தது.
ஆமா, அதுக்கடுத்தபடியாக வேதம் ஒரு சிலை கல்லாக சிலை உருவேற்றி அதை வெளிப்படையாக தெய்வமாக கொண்டு வருகிறார் அல்லவா, வேதம் ஓதக்கூடிய வேதியருக்காக ஒரு மலை.
எப்படி? உருவேச்சி. ஆமா, வேதியர்க்காக ஒரு மழை.
ஒரு உலகத்துல இந்த 3 பேருக்கு ஒரு மலை.
ஆமா,
ஆனா கடவுளை படைச்சது யாருன்னு நான் சொல்லிருமா?
யாரு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கடவுளை படைச்சது 5 பேரு.
யார் யாரெல்லாம்?
இப்ப 6வது கண்ண ஒண்ணு வந்திருக்கு, கேமரா. எங்க சரவணன் இருக்கார்ல, அவரு ஒரு 6வது கண்.
அப்படியா? சரி, ஆறாவது கண்.
6 நபரால தான் கடவுளே வெளியே தெரிஞ்சாரு.
அப்படியா?
ஏன்னா முதல் யாரு தெரியுமா?
எப்படி? முதல் யார் ஐயா?
ஒரு தேவையில்லாத கல், ஒரு கல்லை எடுத்து தேவையில்லாத நீக்கிவிட்டால் தேவையான கடவுள் நமக்கு கிடைக்கின்றார்.
சரி,
அது ஒரு சிற்பி.
கிடைக்கின்றார். அது ஒரு சிற்பி.
ரெண்டாவது, அதை எடுத்து கொண்டு வந்து ஆலயத்தில் வச்சு உருவேற்றுகிறார் அல்லவா
சரி. ஆமா.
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 வேதியர்.
சரி.
அவர் அதை வேத ஓதுகிற அவர் ஒரு சிற்பி மாதிரி.
சிற்பி.
ஆமா, அவர் ஒரு கலைஞர்.
சரி.
ரெண்டாச்சு.
ஆமா.
அந்த இறைவனை துதிபாடி வில்லிசை பாடகர்கள், மகளிசை கலைஞர்கள் அடிச்சு படிக்க வைக்காங்க அல்லவா, மூன்றாவது கலைஞர் தெய்வத்தை ஆள வெளியே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி.
அதுக்கு நாலாவது யாரு தெரியுமா?
ஆமா.
மைக் செட் ஆபரேட்டரு மேலக்காரங்க.
சரி. ஆமா.
டொம்மு டொம்மு டொம்முன்னு அடிச்ச உடனே சாமி திங்கு திங்கு தங்கு தங்கு தொங்கு தொங்குன்னு ஆடுது.
சரி.
ஏ அப்பா, நாளை
நாலாச்சா. அஞ்சாவது வந்து நம்ம என்ன இருக்காருல மைக் செட்டு ஸ்ரீராம் முப்பது செட்டுக்காரரு.
யாரு மைக் செட்காரர்?
இவரு இங்க இருந்த பாட்டை கிழக்க திருச்செந்தூர் வரைக்கும் கட்டிடுவாரு.
ஏ அப்பா, அங்க கேக்கு.
சொர்ணத்தை ஐயா பாட்டு, முத்துப்பட்டன் பாட்டு, தென்மாக்கள் பாட்டு, அதுக்கு அடுத்தபடியாக பேச்சு பிரம்மசக்தி, தக்கமான கலகமான கொம்புமான கொடிமான சப்பானி மானை சங்கிலி பூதத்தார் கதையை கிழக்கா கொண்டு வர்றதுக்கு ஒரு பக்தி.
சரி. தெம்மக்கால் பாட்டு, பேச்சு பரமசக்தி, சப்பானி மாடன். ஆமா
ஆமா ஆமா, தான் சொல்லிட்டோம்ல, தலைவர் சொல்லிட்டார்ல.
அம்மா கண்டிப்பா.
அதனால அந்த சாமி எல்லாம் கிழக்கா வரைக்கும் கொண்டு வர்றது அவரு மைக் செட்டு திரு நம்ம எங்க திருச்செந்தூர் கொண்டு வாரு.
மைக் செட்டுக்காரர் வேற. சரி.
ஆனா கடல் கடந்து நாடு விட்டு நாடு கடந்து
நாடு விட்டு நாடு கடந்து
கொண்டு வர்றதுக்கு ஒரே ஆள் யாரு தெரியுமா? கலைஞர்.
யார் ஐயா?
இந்த முன்னால இருக்கு பாத்தீங்களா, இந்த டிவி காரர் தான்.
யாரு? இதோ டிவிக்காரரு,
இந்த டிவி காரர் இவருக்கு சித்து டிவி எடுத்து போடுறாரு.
சித்து டிவிக்காரரு.
அவருக்கு எடுத்து போடுறாரு எங்க சரவணன்.
ஆமா ஆமா.
அப்ப உலகத்துல எங்க இங்க இருந்தத இங்க இருந்து எங்க கொண்டு போறாரு? கடல் கடந்து நாடு கடந்து கொண்டு போறதுக்கு ஒரு ஆள் இருப்போம்.
சரி.
6 பேர் இந்த கடவுள் கொண்டு போகுது.
இவர் மட்டும்தான்
முத்துப்பட்ட கதைய நீங்க எங்க படிக்க? புங்கப்பள்ளியில படிக்க.
படிக்க போறோம்.
ஆனா அவர் பார்க்கறத சவுதி அரேபியால இருந்து பார்த்துட்டு இருப்பான், லண்டன்ல இருந்து பார்த்துட்டு இருப்பான், அமெரிக்கால இருந்து பார்த்துட்டு இருப்பான், ஜெர்மன்ல இருந்து பார்த்துட்டு இருப்பான்.
கண்டிப்பாக பார்த்துட்டே இருப்பாங்க. ஆமா. சரி.
எல்லா இடத்தையும் பார்க்கறதுக்கு இவரு நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம்.
இவரு நாம இங்கதான் இருக்கோம்.
அப்படிதானே?
கண்டிப்பாக.
அப்படிதானே ஐயா? ஏ ராசா, இவர் எப்படி இருந்தா தெரியுமா?
ஆமா. என்ன?
ஏழாவது பிறந்த முத்துப்பட்டனே மாதிரி இருக்கான், முத்து மாதிரி இருக்கான்.
ஓ முத்துப்பட்டன் தான் அவன் தான் இவன்
அதான் உன் குடும்பத்துல அவ்வளவு முத்து முத்துன்னு வந்திருக்கு.
பேர் வச்சிருக்கு.
ஆமா, அவன் இருக்க 2 முத்து, மூணாவது ஒரு முத்தை சேர்த்திருக்கு.
அவன் பயந்து போய் நிக்கானா என்னன்னு தெரியலையே.
அவன் என் தங்கச்சி மாதிரி படிப்பான், எப்படி கிங்க மாதிரி இருக்கான், புள்ளியை படைச்சிருப்பான்.
ஓ அவனை பார்த்து நம்ம பயந்தா காணாதா?
சரிதான். அதனால 6 கலைஞர்கள் கலைஞர் அழகா வந்திருக்கு.
சரி.
அதனால இறைவனை கையட்டை கொலைக்கால் 3 மணி ஒழிந்தது. சரிதான்.
சரி.
ஆமா,
ஒரு நாடு செழித்தாலும் 12 வருடம் தான், அது பஞ்சமானாலும் 12 வருடம் தான்.
சரிதான். உண்மைதான், உண்மைதான் அம்மா.
ஆமா.
சரி,
இப்பொழுது அந்த நாடு எப்படி இருக்கிறது என்றால்,
எம்மா 12 வருஷம் செல்ல செழிப்பிருந்த நாடு இப்போ நாவலண்ட தீவு எப்படி இருக்கின்றது?
நாளை அது உருண்ட பஞ்சம், பாண்டி மன்னனை தொட்ட பஞ்சம், 12 வருடம், 12 வருடம் மாறி மழை.
12 வருடமாக, 12 வருடமாக
இப்போ நாடு எப்படியா இருக்குது?
ஏப்ப செல்ல செழிப்பா இருந்த நாடு இப்ப பஞ்சமாயி போச்சு.
பஞ்சமா இருக்குது.
ஒரு வருஷமா 2 வருஷமா 10 ஆகி 11 ஆகி 12 வருடங்கள் உருண்டோர் சென்றன.
12 வருடங்களாக இருக்கிறது. ஆமா. நாளை ஒரு நாளை நல்ல உருண்ட பஞ்சம்.
ஓ, நாலு உருண்ட பஞ்சம்,
ஆமா. அந்த நாயகனை தொட்ட பஞ்சம், அந்த பாண்டி மன்னவனை தொட்ட பஞ்சம்,
மரக்கால் உருண்ட பஞ்சம். பஞ்சமா யாராவது தாக்கு பிடிக்க முடியுமா?
ஒருத்தராலும் தாக்கு பிடிக்க முடியாது.
ஆமா, முன்னால பெரியவர்கள் சொல்லுவாங்க கிராமத்துல, மழை இல்லைன்னு வைங்க, ஒரு வீட்டுக்கு வீடு சாப்பாடு எடுப்பாங்க, உப்பு போடாம பிணைவாங்க, ஆளுக்கு ஒரு முத்து கழுவி கொடுப்பாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு இறைவா மழை கொடு மழை கொடுப்பாங்க.
என்ன சொல்லுவார்கள்? சரி. சரிதான்.
மழை பொழிந்தது.
மழை பொழிந்தது.
ஆமா, எப்ப வந்து செயற்கை மழை.
இப்பொழுது எப்படி இருக்கிறது? அப்படியா?
முன்னால மழை பெய்தது, இப்போ வந்து சுனாமி வந்தா மழை.
ஓ சுனாமி வந்தா மட்டும்தான் மழை பெய்யும்.
அதனால அப்படி ஒரு மழை பொழிந்து கொண்டிருக்கு.
சரி.
சரி, ஆமா.
அதனால பஞ்சமாக இருக்கிறது.
12 வருடங்கள் பஞ்சமாக இருக்கின்றது.
ஆமா.
ஆமா.